வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற Dhanaa sir three sixty YouTube channel. இந்த வீடியோவில் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு குவார்டர்லி எக்ஸாம்ஸ்க்கான Portion, அதுக்கப்புறம் வந்து கொஷின் பேப்பர் ப்ளூ பிரிண்ட், இதெல்லாம் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இந்த ஆண்டுக்கான டீட்டெயில்ஸ் அப்படி கிளியராக பார்ப்போம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து குவார்டர்லி எக்ஸாமுக்கான போர்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி, கனிம வேதியியல். இதில் வந்து பார்த்திங்கன்னா lesson one two three and four வரைக்கும் இருக்குது. அண்டு ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரி, இயற்பு வேதியியலில் சிக்ஸ் செவன் எயிட்டு, லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி, கரிம வேதியியல் லெவன் அண்டு டுவெல். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ப்ளஸ் மூணு ஏழு அண்டு ரெண்டு ஒன்பது லெசன் வந்து உங்களுக்கான போர்ஷனாக இருக்குது. உங்களுக்கே தெரியும் அவுட் ஆஃப் ஃபிஃப்டீனில் நைன் லெசன் வந்து இப்போ நீங்கள் குவார்டர்லி எக்ஸாமுக்காக படிக்க வேண்டியிருக்கும். நெக்ஸ்ட் வந்து கொஷின் பேட்டர்ன் பார்க்கலாம். கொஷின் பேட்டர்ன் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து one mark, two mark, three mark, five mark இது எல்லாமே வரும். இதில் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒன் மார்க்ஸ் பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டீன் கொஷின் கேட்குறாங்க இல்லையா, அதுக்கு வந்து fifteen into one fifteen mark. இது வந்து பார்த்திங்கன்னா கொஷின் நம்பர் ஒன்லேருந்து ஆரம்பித்து கொஷின் நம்பர் ஃபிஃப்டீன் வரைக்கும் ஃபிஃப்டீன் கொஷின்ஸு. அடுத்து வந்து டூ மார்க்கு, டூ மார்க் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆறு கொஷின் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ ஆறு இன்ட்டு ரெண்டு பன்னெண்டு. நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டீனில் ஆரம்பித்து கொஷின் நம்பர் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் இது பார்ட் டூவில் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒன்பது கொஷின் கேட்பாங்க. ஒன்பதுலேருந்து நீங்கள் ஆறு கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் வந்து ஏதாவது ஒரு கொஷின் வந்து கம்பல்சரியாக நீங்கள் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். ஜென்ரலாக லாஸ்ட் கொஷின் வந்து கொஷின் நம்பர் டுவெண்ட்டி ஃபோர் கம்பல்சரியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து த்ரீ மார்க் கொஷின் பாருங்கள். த்ரீ மார்க் பொறுத்த வரைக்கும் அதுவும் ஆறு கொஷின் நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ six into three eighteen mark இதில் வந்து நீங்கள் வாங்கணும். கொஷின் நம்பர் பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஆரம்பித்து தேர்ட்டி த்ரீ வரைக்கும் இருக்கும். இங்கேயும் நைன் கொஷின் நம்ம கேட்குறாங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் சிக்ஸ் கொஷின்ஸ் எழுதணும். இதுலேயும் ஒரு கொஷின் வந்து கம்பல்சரியாக நம்ம அட்டன் பண்ணணும். இந்த கம்பல்சரிக்கு என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது கொஷின் கேட்குறாங்க, நீங்கள் வந்து கம்பல்சரியை விட்டுட்டு மீதி இருக்கிற சாய்ஸ்லேருந்து ஆறு கொஷின் எழுதுறீங்க அப்படின்னா அதில் அஞ்சு தான் வேலிட் பண்ணுவாங்க. மீதி இருக்கிற ஒரு கொஷின் வந்து not valid. So compulsory question நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கணும். அது இல்லாமல் அஞ்சு கொஷின், டோட்டலாக வந்து ஆறு கொஷின் நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கேயும் கம்பல்சரி வந்து லாஸ்ட் கொஷினாக கேட்குறாங்க. ஜென்ரலாக வந்து கொஷின் நம்பர் தேர்ட்டி த்ரீ வந்து இங்கே கேட்பாங்க. சம்மா சம்மா இருக்கலாம் அண்ட் அது கம்பல்சரி கொஷினாக இருக்கும். அடுத்து வந்து five mark question. So five mark வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கொஷின் நீங்கள் அட்டன் பண்ணணும். இது வந்து எய்தர் ஆர் பேட்டர்னில் இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். So five into five twenty five mark வாங்கணும். டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செவன்ட்டி மார்க் வந்து நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே வந்து கொஷின் நம்பர் தேர்ட்டி ஃபோரில் ஆரம்பித்து தேர்ட்டி எயிட் வரைக்கும். அப்போ இங்கே தேர்ட்டி ஃபோர் மாடல் கொஷின் நம்ம பார்ப்போம். இந்த கொஷின் நம்பர் தேர்ட்டி ஃபோர் எப்படி இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். ஸோ தேர்ட்டி ஃபோரில் ரெண்டு சப்டிவிஷன் கொடுப்பாங்க, ஒன்று ஏ, இன்னும் ஒன்று பி. ஏல வந்து ஒரு அஞ்சு மார்க் வரும், பியில் ஒரு அஞ்சு மார்க் இருக்கும். இங்கே வந்து ஆறு சாய்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் எதிராக இது அல்லது அதுன்னு நம்ம எடுக்கிறோம். ரைட்டு. ஸோ மொத்தமாக அஞ்சு கொஷின் வரப்போகுது. இந்த அஞ்சுமே வந்து நம்ம எழுதுகிற மாதிரி இருக்கும். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. சம்டைம்ஸ் வந்து சப்டிவிஷன் ஏழு அஞ்சு மார்க் இருக்கு இல்லையா, இதையே வந்து ரெண்டாக பிரித்து ஒரு ரெண்டு மார்க் கொஷினும் ஒரு மூணு மார்க் கொஷினுமா கேட்பாங்க. சம்டைம்ஸ் வந்து two plus two plus one அப்படி கூட கேட்கலாம். இல்லை ஒரே கொஷினே ஃபைவ் மார்க்காக கூட கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கொஷினும் வந்து தேர்ட்டி ஃபோரில் ஆரம்பிச்சு தேர்ட்டி எயிட் வரைக்கும் இருக்கும். பட் எல்லா கொஷினுமே நீங்கள் அட்டன் பண்ணுவீங்க. மொத்தம் அஞ்சு கொஷின், அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தஞ்சு. ஓகே. ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா ஒன் மார்க் ஒரு பதினஞ்சு, அடுத்து டூ மார்க் ஒரு ஆறு, த்ரீ மார்க்கில் ஒரு ஆறு, ஃபைவ் மார்க்கில் ஒரு அஞ்சு. இவ்வளோ கொஷின்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க. உங்களுக்கான அலாட்மெண்ட் வந்து மேக்ஸிமம் நீங்கள் வாங்க முடிகிற மார்க் வந்து செவன்ட்டி மார்க். ஓகேவா? ரைட். இதுதான் கொஷின் பேட்டர்ன். நெக்ஸ்ட் வந்து என்னென்ன லெசனில் என்னென்ன கொஷின்ஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ப்ளூ பிரிண்ட்டு இதை அப் அப்சல்யூட்டாக அப்படியே நம்ம ஃபாலோ பண்ண முடியாது. இருந்தாலும் ஒரு ஐடியாவுக்கு நம்ம இதை பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு டூ மார்க்லேருந்து ஆரம்பிப்போம். நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், பார்ட் டூவில் வந்து டூ மார்க் வரும். ஸோ அதில் வந்து கொஷின் நம்பர் சிக்ஸ்டீனில் ஆரம்பிக்கும் இல்லையா, அதில் சிக்ஸ்டீன் வந்து லெசன் நம்பர் ஒன் METALLURGY உலோகவியலிருந்து கேட்கலாம். அடுத்து வந்து கொஷின் நம்பர் செவன்டீன், இது lesson two P block one P தொகுதி தனிமங்கள் பகுதி ஒன்று. எயிட்டீன் வந்து த்ரீலேருந்து கேட்கலாம், பார்ட் டூ அதுலேயே. அடுத்து நைன்டீன்த் ஒன் பாருங்கள், லெசன் நம்பர் சிக்ஸு சாலிட் ஸ்டேட்லேருந்து வரும். சம்டைம்ஸ் வந்து கொஷின் நம்பர் எயிட்டீன் வந்து லெசன் நம்பர் த்ரீக்கு பதிலாக லெசன் நம்பர் ஃபோர்லேருந்து கூட கேட்கலாம். டிரான்சிஷன் அண்ட் இன்னர் டிரான்சிஷன் எலமெண்ட்ஸ்லேருந்து கேட்கலாம். இந்த செட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா லெசன் நம்பர் ஃபோரை வந்து சம்மில் கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து எயிட்டீன்த் கொஷினுக்கு அப்புறம் நைன்டீன்த் கொஷின் போகும்போது உங்களுக்கு சாலிட் ஸ்டேட் வந்துருச்சு, ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரி. ஸோ திடநிலைமை இங்கேருந்து அந்த கொஷின் கேட்கலாம். இது டூ மார்க்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி, இது வந்து லெசன் நம்பர் செவன் கைனடிக்ஸு வேதிவினை வேகவியல். Next twenty one lesson number eight ionic equilibrium அயனி சமநிலையிலிருந்து கேட்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி டூ வந்து லெசன் நம்பர் லெவன் ஹைட்ராக்சி சேர்மங்கள் மற்றும் ஈத்தர்கள். Twenty three lesson number twelve carbonyl compounds and carboxylic acids. Twenty four பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல லெசன் நம்பர் ஃபோர்லேருந்து ஏதாவது ப்ராப்ளம் அந்த மாதிரி கேட்கலாம். இல்லை வந்து சம்டைம்ஸ் ஸ்டேட்மெண்ட்ஸு இல்லை வந்து what is what அந்த மாதிரி கொஷின் கூட வரலாம். ஸோ இது வந்து டிரான்சிஷன் அண்ட் இன்னர் டிரான்சிஷன் எலமெண்ட்ஸ்லேருந்து புக் பேக் கொஷினில் பார்த்தீங்கன்னா சம்ஸ் இருக்கும், அது கூட கேட்கலாம். ஓகே, ஸோ இது வரைக்கும் நம்ம டூ மார்க் முடிச்சிருக்கோம். டூ மார்க்கில் வந்து அவங்க எந்த கொஷின் கம்பல்சரி அப்படின்னு சொல்கிறாங்களோ அந்த கொஷின் நம்ம அட்டன் பண்ணணும். சம்டைம்ஸ் வந்து டுவெண்ட்டி ஃபோர் கம்பல்சரின்னு சொல்லலாம், இல்லை வந்து டுவெண்ட்டி த்ரீ சொல்லலாம், இல்லை ஃபஸ்ட் கொஷினே கம்பல்சரியாக கூட இருக்கலாம். அந்த கொஷினில் இருக்கிற டேட்டா அந்த நோட்டை படிச்சுட்டு குறிப்பை படிச்சுட்டு நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து த்ரீ மார்க் போகலாம். அதுக்கு முன்னாடி வந்து இங்கேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது கொஷின் இருக்கும் இல்லையா, பதினாறுலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் ஒன்பது கொஷின். இதிலேருந்து நீங்கள் ஃபைவ் ப்ளஸ் ஒன் அந்த பேட்டர்னில் ஆன்சர் பண்ணுறீங்க. ரைட், பார்ட்டு டூ இவ்வளோ தான். அடுத்து பார்ட்டு த்ரீக்கு போகலாம். இது வந்து த்ரீ மார்க்கு. இங்கே வந்து அதே போல் மேலே என்ன சொன்னமோ அதே தான் இங்கேயும். இங்கே வந்து டுவெண்ட்டி ஃபைவ்ல ஆரம்பித்து தேர்ட்டி த்ரீ வரைக்கும் கொஷின் நம்பர் இருக்கும்.
இங்கேயும் நைன் கொஷின் இருக்குது, நைன் லெசன் இருக்குது. அப்போ ஈச் ஒன் கேட்பாங்க. ஏதாவது ஒரு கொஷின் வந்து கம்பல்சரியாக நம்ம அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி, அப்படியே பார்க்கலாம். Twenty five lesson number one metallurgy உலோகவியல். டுவெண்ட்டி சிக்ஸு அடுத்து வந்து lesson number two, twenty seven lesson number three, twenty eight lesson number four, twenty nine lesson number six solid state, thirty lesson number seven, thirty one lesson number eleven, thirty two lesson number eight, thirty three lesson number twelve. So இந்த இடத்துல பாருங்கள், டுவெல்லேருந்து இந்த கார்பனைல் சேர்மங்கள் மற்றும் கார்பாக்சிலிக் அமிலங்கள் இந்த லெசன்லேருந்து சம் எதுவும் வர மாதிரி நான் இங்கே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இதை வந்து நீங்கள் கம்பல்சரி அப்படின்னு நினச்சிக்கோங்க. ரைட், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் நைன் கொஷின் இருக்கும். அதில் நம்ம ஃபைவ் ப்ளஸ் ஒன் அஞ்சு வந்து ஏதாவது ஒன்றும் ப்ளஸ் ஆறாவது கொஷின் வந்து கம்பல்சரி அட்டன் பண்ணுங்கள். ரைட்டு, இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு six into three eighteen mark கிடைக்கும், நம்ம ஏற்கனவே பேசணும். அடுத்து வந்து பகுதி நான்கு, இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் ஆல் கொஷின், எல்லா கொஷினுக்கும் நீங்கள் ஆன்சர் பண்ணணும். தேர்ட்டி ஃபோர்லேருந்து அப்படியே அஞ்சு கொஷின் நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். Right, thirty four, thirty five, thirty six, thirty seven, thirty eight அஞ்சு கொஷின். ரைட், இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபோர் ஏ இது வந்து METALLURGY உலோகவியலிருந்து கேட்குறாங்க. ஆர் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு last two to three years கொஷின்லேருந்து இந்த BLUE PRINT நம்ம வந்து எடுத்திருக்கோம். சரியா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ஃபோர் பி வந்து lesson number two P block ஒன்லேருந்து வரலாம். ஸோ இங்கேயும் அதே போல் two plus two plus one, two plus three அந்த மாதிரி சப்டிவிஷன் பிரித்து கூட தரலாம். அதாவது பிக்குள்ளேயே ரெண்டு அல்லது ஏக்குள்ளேயே ரெண்டு அந்த மாதிரி கேட்கலாம். சரி, அடுத்து பாருங்கள் தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் பொறுத்த வரைக்கும் lesson number four transition and inner transition elements. Right, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே பி ஆப்ஷன் வந்து lesson number three P block part டூலேருந்து வந்திருக்கு. அடுத்து வந்து கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி சிக்ஸு, இதில் ஏபி ஏ வந்து பார்த்திங்கன்னா லெசன் நம்பர் சிக்ஸ், பி வந்து லெசன் நம்பர் செவன். சம்டைம்ஸ் வந்து இந்த காம்பினேஷன் மாற்றி கூட கேட்பாங்க. அதாவது லெசன் நம்பர் சிக்ஸ் செவன்லேருந்து ஃபைவ் மார்க் கேட்கணும்னு அவசியம் இல்லை. லெசன் நம்பர் ஃபோரும் லெசன் நம்பர் த்ரீயும் வந்து தேர்ட்டி சிக்ஸில் வரலாம். ஸோ எப்படினாலும் சரி இந்த பேட்டர்ன் வந்து ஒரு யூனிஃபார்மாக இருக்குது, அதை நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து தேர்ட்டி செவன் தேர்ட்டி செவன் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஏ வந்து lesson number eight ionic equilibrium அயனிச்சம நிலையிலிருந்தும், பி வந்து பார்த்திங்கன்னா lesson number eleven hydroxy compounds and ethers அந்த லெசனில் இருந்தோம், ஹைட்ராக்சி சேர்மங்கள் மற்றும் ஈத்தர்கள்ல இருந்தும் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். ஓகே, அடுத்து வந்து last question question number thirty eight. இதில் வந்து ஏ பார்த்தீங்கன்னா lesson number eleven and B வந்து லெசன் நம்பர் டுவெல். ஓகே, இதில் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா தேர்ட்டி தேர்ட்டி எயித் கொஷின் வந்து ஏதாவது ஒரு ஆப்ஷன் ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜென்ரலாக ஆர்கானிக் ப்ராப்ளம்ஸ், கரிம வேதியியல் கணக்குகள் ஏபிசிடி இருக்கும் இல்லை, அதை கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு வேணும்னா நம்ம சேனல்லாம் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் வேணால் பார்த்துக்கலாம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுக்குறேன். ரைட், இது வரைக்கும் நம்ம வந்து அந்த ஃபஸ்ட் கொஷின்லேருந்து தேர்ட்டி எயிட் கொஷின் வரைக்கும் எந்த லெசனில் என்ன கொஷின் வரும் அப்படிங்கிற அந்த ப்ளூ பிரிண்ட் ஒரு லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் வச்சு நம்ம ஒரு அனாலிசிஸாக இந்த டேட்டா உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன் மார்க் பொறுத்த வரைக்கும் நைன் லெசன் இருக்குது, ஃபிஃப்டீன் ஒன் மார்க் வரும் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி படிச்சுக்கோங்க.
நைன் லெசனுக்கு நைன் வச்சுக்கோங்க. ப்ளஸ் வந்து மீதி இருக்கிற ஆறு கொஷினை இன்ஆர்கானிக்கில் ரெண்டு, ஆர்கானிக்கில் ரெண்டு, ஃபிசிக்கலில் ரெண்டு அந்த மாதிரி பிரித்து கேட்பாங்க. சம்டைம்ஸ் லெசன் வெயிட்டேஜ் கொடுத்து three plus two plus one அப்படிங்கிற பேட்டர்னில் கூட கொடுப்பாங்க. அதாவது இன்ஆர்கானிக்கில் மூணும், ஃபிசிக்கலில் ரெண்டு, ஆர்கானிக்கில் ஒன்று அப்படி கூட கேட்கலாம். எனிவே நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற ஆறு கொஷினை அவங்க விருப்பப்படி கேட்பாங்க. ஸோ நம்ம அதை வந்து பேலன்ஸ் பண்ணி படிச்சுக்கணும். புக் பேக் ஒன் மார்க் நல்லா படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு ஃபிஃப்டீனில் ஒரு லெவன்லேருந்து டுவெல் கொஷின்ஸ் வரும். ரிமைனிங் இருக்கிறதுல புக் பேக் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அண்டு சேனல் இருக்கிற இம்பார்ட்டன்ட் கொஷின் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து ஓவரால் ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே மார்க் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவுட் ஆஃப் செவன்ட்டிக்கு வந்து நீங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பேட்டர்னை ஃபாலோ பண்ணவே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். ரைட், நெக்ஸ்ட் வந்து ஒரு மாடல் கொஷின் அப்படியே பார்க்கலாம். நான் ஜஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணுறேன் அண்ட் அதோட பிடிஎஃப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. ரைட், ஓகே, இங்கே பாருங்கள், twelfth English medium question paper இங்கே இருக்குது, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ. இது வந்து Salem district question paper. So இது மாதிரி வேறு வேறு டிஸ்ட்ரிக்டில் வேறு மாதிரி கொஷின் உங்களுக்கு கொடுப்பாங்க. காமன் கொஷின் பேப்பர் கூட சம்டைம்ஸ் சில வருஷங்கள் கொடுத்துருந்தாங்க. ரைட், இது வந்து சேலம் டிஸ்ட்ரிக்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்த கொஷின் பேப்பர். அது டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது பாருங்கள். So one mark, answer all questions அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ரைட், இந்த கொஷின் ஒரு நான் தனியாக ஒரு டைம் ரிவைஸ் பண்ணுறேன். இப்போ ஜஸ்ட் அந்த பேட்டர்ன் மட்டும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, கொஷின் நம்பர் ஃபிஃப்டீன் வரைக்கும் ஒன் மார்க்கு. அடுத்து பாருங்கள், part two, answer any six questions. Twenty four வந்து கம்பல்சரின்னு சொல்லியிருக்கு. ஸோ லாஸ்ட் கொஷின் வந்து சம் கம்பல்சரியாக இருக்குது. இதுவும் புக் பேக் சம் தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பார்ட் த்ரீ, இதில் வந்து answer any six questions and also last question thirty three வந்து கம்பல்சரி, சிக்ஸ்டீன் த்ரீ எயிட்டீனு. அண்டு பாருங்கள் ப்ராப்ளம் கொடுத்துருக்கு. பார்ட் ஃபோரு, இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் ஆல் கொஷின்ஸ் ஏற்கனவே சொன்னோம் நம்ம எய்தரார் டைப்பில் வரும்னு. கொஷின் நம்பர் தேர்ட்டி ஃபோர் பாருங்கள், இதில் வந்து ஏ, அதில் வந்து சப்டிவிஷன் ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. Explain the following terms with suitable examples, அதில் வந்து ஒரு கொஷின் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு த்ரீ மார்க் இருக்கும். அடுத்தது what is blister copper அப்படிங்கிறது ஒரு டூ மார்க். ஸோ இந்த மாதிரி அவங்க மார்க்கை ஸ்ப்ளிட் பண்ணி அந்த அஞ்சு மார்க்கை கொடுக்கலாம். இதுதான் நம்ம ஏற்கனவே சொன்னோம். அடுத்து வந்து பியில் ஒரு சப்டிவிஷன் தான் இருக்குது. ஸோ அதுக்கு அப்படியே அஞ்சு மார்க் கொடுக்குறாங்க. ரைட், ஸோ இந்த மாதிரி அப் டு தேர்ட்டி எயிட் வரைக்கும் இருக்குது. இது வரைக்கும் குவார்டர்லி கொஷின் வரல ஓவரால் ஒரு ஐடியா உங்களுக்கு கொடுத்துருக்கோம், எந்தெந்த லெசனில் என்ன கொஷின்ஸ் வரலாம் அப்படிங்கிற ஒரு அசம்ஷன் ப்ளஸ் வந்து Portion இதெல்லாம் கவர் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த மாதிரி கொஷின் பேப்பருக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வந்து நம்ம சேனலில் வீடியோ கூட இருக்குது, அதையும் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இம்பார்ட்டன்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.